வணக்கம். நியூஸ் எயிட்டி தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை ஓட்டேரி பகுதியில் அமைந்துள்ள சென்னை ஓட்டேரி வட்டார நாடார் சங்கத்தின் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு வணிகர்கள் மகாஜன சங்கத்தின் நிறுவன தலைவர் சந்திரன் ஜெயபால் அவர்களின் பிறந்தநாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதன் சிறப்பு அழைப்பாளராக அமைப்பாளர் பத்மநாபன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மற்றும் இந்நிகழ்வில் தமிழ்நாடு வணிகர்கள் மகாஜன சங்கத்தின் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு நிறுவன தலைவர் சந்திரன் ஜெயபால் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். பின்னர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேகின்றது தேகின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை. தம்பி உந்தன் உள்ளம்தானே அண்ணன் என்றும் வாழும் எல்லை. ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதி.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும்.
வாழ்த்துக்கள். வணிக ரீதியாகவும் சமுதாய சமுதாய ரீதியாகவும் பல போராட்டங்களை நடத்தி நம்மளை பாதுகாத்து வரும் அண்ணாச்சி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எஸ் ஆர் பி ராஜன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அண்ணாச்சி அவர்கள் வணிகர்களுக்காக இன்றில்ல நேற்றில்ல வெள்ளையன் அண்ணாச்சியோட பல ஆண்டுகளாக பல போராட்டத்தை நடத்தி வந்திருக்கார். அதுல முக்கியமாக குறிப்பிடத்தக்கது பாலி காலிப்பாட்டில் வியாபாரிகளின் பிரச்சனையை தீர்க்க காலிப்பாட்டில் வைத்திருக்கும் வியாபாரிகளை தமிழக அரசு கைது நடவடிக்கையில் இருந்து காப்பாற்ற வணிகர் காவலர் சுதேசி நாயகன் தா வெள்ளையன் அவர்களோடு போராடி கைதாகி வேலூர் சிறைச்சாலையில் பதினைந்து நாட்கள் இருந்த அண்ணாச்சி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சில்லறை வணிகத்தையும் மொத்த வணிகத்தையும் அந்நிய வணிக நிறுவனமான லூலுவிடம் இருந்து காப்பாற்ற முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் கலந்து கொண்ட லூலு எதிர்ப்பு.
மாநாடும் லூலு மார்க்கெட்டை தமிழகத்தில் மூடக்கோரி தமிழ்நாடு தலைமைச் செயலக முற்றுகை போராட்டம் நடத்தி வணிக காவலர் தா வெள்ளையன் அவர்களோடு ஆயிரத்திற்கு மேலான மேலானோர் கைது செய்யப்பட்டு லூலு எதிர்ப்பை தீவிரப்படுத்தி வணிகர்களை காக்க போராடிய அண்ணாச்சி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வணிகர்களுக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்காத நிலையில் தமிழ்நாடு வணிகர்கள் மகாஜன சங்கம் சார்பில் வணிகர் நிவாரண மாநாடு நடத்தி இயன்ற பண உதவியை செய்த அண்ணாச்சி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ்நாடு சத்திரிய நாடார் இயக்கம் சார்பில் அனைத்து சமுதாய தலைவர்களையும் ஒருங்கிணைத்து நெல்லை மாவட்டம் கூடங்குளம் அணு மின் நிலையம் திறக்கப்பட வேண்டும் என மக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் தமிழக அரசை கோரி ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டம் பல நடத்தி வெற்றி பெற்றவர். இன்று நாட்டில் தடையில்லா மின்சாரத்தை மக்கள் பெற காரணமாய் இருந்த அண்ணாச்சி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளை மாணவர் தினமாக அறிவிக்க அன்றைய முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களிடம் நாடார் சமுதாய மூத்த தலைவர்களை அழைத்து சென்று கோரிக்கை வைத்த அவரும் காமராஜர் என்றால் கல்வி என்று கூறி கல்வி வளர்ச்சி தினம் என அறிவிக்க காரணமாய் இருந்த அண்ணாச்சி அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். தமிழ் சமுதாய இளைஞர்கள் எழுச்சி பெற, தமிழ் கலாச்சாரம் காக்க சித்திரை ஒன்றுதான் தமிழ் புத்தாண்டு என அன்றைய முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களை அறிவிக்க கோரி திருநெல்வேலியில் இளைய தலைமுறை எழுச்சி மாநாடு நடத்திய வெற்றி களம் காண்ட அண்ணாச்சி அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
என் பாசமிகு அண்ணனுடைய பிறந்தநாளை இன்னைக்கு சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நன்றி. உடம்பு சரியில்லாமல் போச்சு, இல்லைன்னா ஒரு ஈவினிங் வந்திருப்பேன். இப்போ கடைசியாக மஞ்சுமல் பாய்ஸில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிச்சிருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். நன்றிங்க.
நிகழ்ச்சியில் வணிகர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், வணிகர்களுக்கு இந்த அரசு உதவிகளை செய்ய வேண்டும். வணிக நிறுவனமான கடைகளுக்கு எப்படி விவசாயத்திற்கு மின்சாரம் இலவசமாக கொடுப்பது போல் வணிக நிறுவனத்துக்கும் மின்சாரம் இலவசமாக கொடுக்க வேண்டும் என்று எங்களது கோரிக்கைகளை வைத்துள்ளோம். அதுபோல சிறு வணிகத்தையும் பொது வணிகத்தையும் பாதிக்கக்கூடிய லூலு மார்க்கெட்டை தமிழகம் முழு தமிழ் தமிழகத்துக்கு கொண்டு வரக்கூடாது என்ற போராட்டத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். வணிகர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக தமிழ்நாடு வணிகர்கள் மகாஜன சங்கம் இருக்கின்றது. இப்பொழுது கூட தமிழகம் முழுவதும் வெள்ளத்தால் பாதிப்படைந்த வணிகர்களுக்கு அனைவருக்கும் வணிகர் மகாஜன சங்கம் நிவாரணம் வழங்கியது. வருங்காலத்திலும் எந்த ஒரு வணிகனும் பாதிப்படையக்கூடாது, அவர் தொழில் வணிகம் சிறப்பாக நடைபெற தமிழ்நாடு வணிகர் மகாஜன சங்கம் அனைத்து உதவிகளும் செய்யும் என்று இந்த பிறந்த நாள் சமயத்தில் கூறிக்கொள்கிறேன். ஆன்லைன் வர்த்தகம் இப்பொழுது பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆன்லைன் வர்த்தகத்துல யார் வராங்கன்னா படித்து வேலை இல்லாத இளைஞர்கள் தான் இங்க வராங்க. அது எந்த எந்த அளவுக்கு அவங்களுக்கு கை கொடுக்கும் என்று தெரியவில்லை. ஆன்லைன் வணிகத்தை நம்பி இளைஞர்கள் ஏமாற வேண்டாம். ஒரு கடை வைத்து அதன் மூலமாக இந்த அந்த ஒரு நிறுவனம் தான் நிலைத்து நிற்கும். ஆன்லைன் வர்த்தகம் ஒரு சூதாட்ட வர்த்தகம், கேட்கிற விலைக்கு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூதாட்ட வர்த்தகமாக இருக்கின்றனால அது நிலைத்து நிற்கின்ற நிற்காது, மக்கள் மத்தியில் எடுபடாது. அதனால ஆன்லைன் வர்த்தகத்துக்கு நாங்கள் ஆதரவு கிடையாது. எங்களுடைய சிறுகடை வணிகமும் பெரு வணிக நிறுவனம் தான் நிலைத்து நிற்கும், மக்களை அது காக்கும் என்று கூறுகிறோம். நாங்க கேட்கறது என்னன்னா, வணிகர்கள், அதாவது இயற்கை சீற்றத்தினால் பார்க்க பாதிப்படையக்கூடிய மக்கள் மட்டும் கிடையாது, வணிகர்கள் நிறைய பாதிப்படைகிறார்கள். ஆனா இந்த வணிகர்களுக்கு யாருமே உதவி செய்யறது கிடையாது. இப்போ ஒரு நெல் பாதிப்படைஞ்சதுன்னா, வாழை பாதிப்படைஞ்சுன்னா உடனே அரசு உதவி செய்யுது. வணிகர் பாதிப்படைஞ்சதுன்னா எந்த உதவியும் கிடையாது. இத்தனைக்கும் அந்த பொருளாதாரத்தை முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி அமௌண்டை கொடுக்கக்கூடியவர்கள் வணிகர்கள் மட்டும்தான். அந்த வணிகர்கள் பாதிப்படைந்த வணிகர்களுக்காக ஜிஎஸ்டி ஒரு சதவீதத்தை அரசு ஒதுக்க வேண்டும். அந்த ஒரு சதவீதத்தை ஜிஎஸ்டியை பாதிப்படைந்த வணிகர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எங்கள் கோரிக்கை. அந்த கோரிக்கைக்காக பல போராட்டங்களை நடத்த உள்ளோம். நிச்சயமாக ஒரு சதவீத ஜிஎஸ்டியை வணிகர் நிவாரணத்திற்காக பெற்றுக் கொடுப்போம் என்று தமிழ்நாடு வணிகர் மகாஜன சங்கம் உறுதியேற்றுள்ளது.